எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ரஜினி சார் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாக்யராஜ் சாரோட 50வது சினிமாவில் வந்து 50வது வருஷத்தை கொண்டாடுற ஒரு சம்பவத்தை வந்து பேசின விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பயங்கரமாக ரஜினி சார் பேசினார். தலைவர் அவர்கள் பேசுகிற வீடியோ பார்க்குறது ரொம்ப பெரிய சந்தோஷம்னா, அவர் பேசின விஷயத்தை பற்றி பேசுகிறது அதை விட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலில் வந்து மேக்ஸிமம் வந்து தலைவருடைய வீடியோ சம்மந்தப்பட்டதை அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகள், அவர் வந்து செய்த உதவிகள்லாம் நிறைய வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஒரு டைமில் பயங்கரமான அக்மார்க் ரஜினி ரசிகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நான் முக்கியமான இடத்துல நான் இருப்பேன். எல்லாத்திலும் பார்க்கும்போது நான் தான் ரஜினி சாருக்கே மிக உண்மையான ரசிகன் அப்படின்னு வந்து எல்லா ரசிகனும் பெருமைப்பட்டுக்கிற இடத்துக்குள்ளே ரஜினி சார் இருக்கார் அப்படிங்கிறத ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயமா நான் நினைக்கிறேன். ஸோ பாக்யராஜ் சாரோட ஃபங்க்ஷனில் ரஜினி சார் பேசின விஷயத்தில் அவருடைய அந்த ஸ்க்ரீன் பிளேவோடைய விஷயத்தை எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருந்தார். தமிழ் சினிமாவுக்குள்ளே எல்லாருமே ஒரு விதமான படங்கள், ஆக்ஷன் படம் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து ஹிந்தி உட்பட பெரிய பெரிய ஆட்கள்லாம் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் ஃபேமிலியோடைய அந்த அட்டாச்மெண்ட்டை பற்றி ஒரு பண்ண படங்களை பற்றி ரொம்ப அற்புதமாக பேசினார். ரஜினி சார் வந்து ஒருத்தவரை பற்றி பேசுகிறாங்கன்னா அவர் அதுக்கான ப்ரிப்பரேஷன் எவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அவர் வந்து அவங்க கூட இருக்கிற அந்த ஜேர்னியை அவர் எவ்வளோ ஞாபகம் வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இப்போ பாக்யராஜ் சார் கூட நிறைய பேசியிருக்காரு. நான் வந்து பாக்யராஜ் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மீட் பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் மீட் பண்ணியிருக்காரு. பேசும்போது ரஜினி சார் கூட நிறைய மீட்டிங்கில் வந்து பேசியிருக்காரு. பட் ஆனால் ரஜினி சார் அன்றைக்கி இந்த மேடையில் சொன்ன அந்த சம்பவத்தை பற்றி அவர் எங்கேயுமே மென்ஷன் பண்ணது கிடையாது. ரஜினி சாருக்கு செய்த உதவியை ரொம்ப முக்கியமான டைமில் அது ஒரு அரசியலாக மாறக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய உதவி. பட் ஆனால் அதை அவர் எங்கேயுமே மென்ஷன் பண்ண கிடையாது. ஸோ அது எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரஜினி சார்கிட்ட பழகியிருக்காரு அப்படிங்கிறதான் அந்த விஷயமே. அதை பற்றி நம்ம கடைசியாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பாக்யராஜ் சாரை பற்றி ரஜினி சார் புரிஞ்சு கொண்டு இருக்கிற விஷயங்கள், ஒரு திரைக்கதையில் முந்தானி முடிச்சு படமாக இருக்கட்டும், அந்த 7 நாட்கள் அப்படிங்கிற படமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்று போய் நாளை வா படமாக இருக்கட்டும், அப்புறம் வந்து தூறல் நின்று போச்சு படமாக இருக்கட்டும், இந்த எல்லா திரைப்படங்களுமே மிக அற்புதமான மிக ஆழமான ஹியூமன் எமோஷன்ஸை வந்து சொல்லுகின்ற படங்கள். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு விசு சாரோடைய படங்களையும் பாக்யராஜ் சாரோட படங்களையும் பாலச்சந்திரன் சாரோடைய படங்களையும் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கல. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவங்க இப்போ அந்த 7 நாட்கள்ங்கிற ஒரு படம் எத்தனை படங்கள் வந்து பாக்யராஜ் சார் பண்ணாலுமே அந்த 7 நாட்கள் படத்துக்குள்ளே இருக்கிற அந்த காமெடி, அந்த பாலக்காட்டு மாதவன் அப்படிங்கிற அந்த கேரக்டருக்குள்ளே இருக்கிற விஷயங்கள், அந்த கிளைமேக்ஸில் வருகின்ற அந்த 10 நிமிஷம், அதே மாதிரி அந்த இவங்க இருக்காங்கல்ல அந்த ஹீரோயின் வந்து அந்த ராஜேஷ் சாரோடைய அந்த கேரக்டர், ராஜேஷ் சாரோடைய கேரக்டருக்கு அந்த எமோஷன், அதை பற்றி சொல்கிற விதம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு சினிமாக்குள்ளேயே ஒரு சினிமா ஓடுகின்ற அந்த ஃபீலிங்கு அதை வந்து எவ்வளோ அற்புதமாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது வந்து இந்த காலத்தில் இதுக்கு இயக்குநர்கள் அவ்வளோ டெப்த்தாக வந்து ஒரு படத்தை பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. சூப்பராக பண்ணியிருப்பார். அதை தான் ரஜினி சாரும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு திரைக்கதை வித்தகரான ஒரு அற்புதமான மனிதர் பாக்யராஜ் சாருக்கு என்னுடைய நண்பராக இருக்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு 16 வயது நிலைய படத்தப்போ ரஜினி சாருக்கு வசனங்கள் சொல்லி கொடுத்த விஷயத்தை ஆல்ரெடி வந்து இவங்க யார், நம்ம ஸ்ரீதேவி அவர்கள் யாரோ வந்து ஒரு டைம் வந்து பேசியிருந்தாங்க. ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்க பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த 16 வயது நிலையில் வந்து டைலாக் பேப்பரை கையில் கொடுத்தோடனே இந்த இது எப்படி இருக்குங்கிற அந்த டைலாக்கை அது மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அந்த மரத்துக்கிட்டலாம் வந்து சுற்றி கிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணி அதை வந்து திரும்ப திரும்ப சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாராம். ஏன்னா அப்போ வந்து தமிழ் அவ்வளோ அழுத்தமாக தெரியாது அப்படிங்கிறனால சொல்லி சொல்லி பார்த்துட்டே இருப்பார் அப்படிங்கிற விஷயத்த இப்போ கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பாக்யராஜ் சார் வந்து ரஜினி சார் வந்து அப்போ பெரிய அளவுக்கு வசனங்கள் பேச தெரியலனா கூட அந்த அளவுக்கு அழுத்தமாக அது அந்த மாடுலேஷன் சொல்லி கொடுத்ததே வந்து பாக்யராஜ் சார் தான். இந்த இது எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த மாடுலேஷன் சொல்லி கொடுத்ததா இருக்கட்டும், அந்த ஸ்லாங்கை வந்து பார்த்தீங்கன்னா புரிய வச்சதாக இருக்கட்டும், இதெல்லாம் பாக்யராஜ் சார் தான். ஸோ நீங்கள் 16 வயது நிலையில் வந்து அந்த வசனத்துக்கான நீங்கள் கிரெடிட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பாக்யராஜ் சாருக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொன்னது இது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒருத்தவங்க ஒரு சக்ஸஸை பார்த்துட்டாங்க, மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாங்க, அந்த கேரக்டர் என்னால் தான் ஜெயிச்சது அப்படின்னு சொல்லிப்பாங்க யாராக இருந்தாலுமே. ஆனால் ரஜினி சார் தன்னை தாழ்த்திக்கிட்டு அந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கவங்களை வந்து மேலே தூக்கி வச்சு பார்ப்பார். ஏன்னா அதனால தான் ரஜினி சார் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து நான் எப்பயுமே நம்புவேன். பாலச்சந்தர் சார் வந்து ரஜினி சார் ஒரு பேட்டி எடுக்கும்போது ஒரு வார்த்தை கேட்கும்போது சொன்னார், நீ வந்து பெரிய ரஜினிகாந்தா மாறிட்ட, நீ சிவாஜி ராவா மாற முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ரஜினி சார் சொல்லுவார், நான் சிவாஜி ராவா இருக்கிறதுனால தான் ரஜினிகாந்தா இருக்கேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லுவார். அதுதான் உண்மை. ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா திரையில வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தா இருக்கார். நிஜத்தில் இப்போ இது மாதிரி மேடைகளில் பார்க்கும்போது தன்னை சிவாஜி ராவா மறக்காமல் இருக்காரு. சிவாஜி ராவா தான் ஒவ்வொரு மேடையிலையும் பேசுகிறார் அப்படிங்கிறது என்னுடைய மிக ஆழமான நம்பிக்கை. ரஜினிகாந்துங்கிற பெயர் தான் அங்கே பயன்படுத்தப்படுதே தவிர, ஆனால் உள்ளுக்குள்ளிருந்து வருகின்ற வார்த்தைகள் சிவாஜி ராவ் வந்து பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், பயணங்கள், இது எல்லாமே தான் வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து ரிஃப்ளெக்ஷன் வருது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது ரஜினி சார் பேசுகிறத பார்க்கும்போது நம்முடைய பாக்கியராஜ் சாரோட மனசுக்குள்ளே இருக்கிற அந்த முகத்துக்குள்ளே தெரிகிற அந்த சந்தோஷமாக இருக்கட்டும், ரொம்ப ஆழமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது உண்மையாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை விட மிக முக்கியமான விஷயம், 1995 வந்து ஒரு சம்பவம் நடக்குது. ஜெயலலிதா அவர்கள் வந்து சிவாஜி சாருக்கு வந்து செவாலி அவார்டு கொடுக்கும்போது அந்த அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷன் நடந்த டைமில் ஜெயலலிதா அவர்களை வந்து நான் எதிர்த்து பேசினேன். பேசும்போது அது மிகப்பெரிய எதிர்ப்பலைகளை வந்து அப்போ உருவாச்சு. அப்போ வந்து அந்த கூட்டத்துக்குள்ளே நான் மாட்டிகிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் எதிர்த்து பேசிட்டோம்னு சொல்லி வந்து நிறைய பேர் டென்ஷன் ஆயிருந்தாங்க. அது கட்சியோட தொண்டர்கள் பயங்கர பேர் டென்ஷன் ஆயிருந்தாங்க, கிள்றாங்க, தலையில் அடிக்கிறாங்க, அது இதுன்னு பண்ணுறாங்க. பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சி உருவாகிருக்க நேரத்தில் அத்தனை சூழ்நிலைகள் கூட அந்த அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து உதவி செய்கிறதுக்கு ஒரு குரல் என்னை கூப்பிட்டுச்சு. அது வந்து பாக்கியராஜ் சாரோடைய குரல். அவர் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பிக் ஜீப் அரேஞ்ச் பண்ணி அதில் வந்து ஆட்களை ரெடி பண்ணி வீட்டுக்கு அனுப்பி அவரே ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பத்திரமா போய் சேர்ந்துட்டீங்களா அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் கேட்டிருந்தாரு. ஸோ அந்த தைரியமான அந்த பேச்சுக்கு பின்னாடி அந்த தைரியத்தை வந்து ரஜினி சார் பேசியிருக்காரு. அது ஒரு வார்த்தை சொன்னார், ரொம்ப அற்புதமான வார்த்தை. கோவத்துக்கு ஆயுசு ரொம்ப கம்மி, கோவத்தில் உதிக்கப்படுகின்ற வார்த்தைகளுக்கு ஆயுசு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொன்னார். அதுதான் உண்மை. ரஜினி சாருக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கும் மிகப்பெரிய வந்து என்ன சொல்கிறது, அப்போ வந்து பெரிய போட்டி, பொறாமைகள் கூட இருந்துச்சு, கோபங்கள் கூட இருந்தது. அந்த கோபத்துக்கு பிறகு அது நட்பாக மாறிடுச்சு. பட் ஆனால் அந்த டைமில் கோபத்தில் உதிர்க்கப்பட்ட அந்த வார்த்தைகள் இன்னும் கூட பேசப்பட்டுட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாருமே உணர்ந்திருக்கோம். ஸோ அந்த நேரத்தில் உதவி செஞ்ச பாக்யராஜ் அவர்கள் வந்து இது வரைக்கும் எந்த மேடையில் அவர் சொன்னதில்லை, உதவி வாங்கினவங்க தான் சொல்லணுமே தவிர உதவி கொடுத்தவங்க சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த வந்து பாக்யராஜ் சார் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கனால தான் ரஜினி சார் கூட இன்னும் அழுத்தமான நட்பு ரீதியாக இருக்கார் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடிகிறது. ரஜினி சாரும் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன விதம், அதாவது இவ்வளோ பெரிய ஃபேம் வந்த பிறகு இவ்வளோ பெரிய புகழோட வெளிச்சத்தில் இருக்கிற நேரத்தில் இன்னும் கூட அந்த பழமையை மறக்காமல் இருக்கிற அந்த ஒரு தன்மைக்காகவே தலைவருடைய ரசிகனாக இருக்கிறதுல மிகப்பெரிய பெருமைப்படுறேன் நான். எம்ஜிஆர் அவர்கள் வந்து சர்வசாதாரணமாக வந்து தன்னுடைய கலை உலக வாரிசு அப்படின்னு சொல்லிட மாட்டார். ஏன்னா அவ்வளவு எமோஷனான விஷயம். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் எப்படி படங்கள் மூலமாக ஒரு நல் கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாரோ அதே மாதிரி பாக்யராஜ் சார் வந்து அவருடைய ஹீரோயிசம் அப்படிங்கிறது ஹீரோவோட அப்பாவித்தனம் தான் அவரோட ஹீரோயிசம். ஸோ அந்த அப்பாவித்தனத்துக்குள்ளே இருக்கிற அந்த குடும்பத்துக்குள்ளே நடக்கிற நார்மல் குடும்பத்துக்குள்ளே நடக்கிற அந்த எமோஷன்ஸை கேரி பண்ணி அதை படமாக கொடுத்து அதை வந்து எல்லா ரசிகர்களுமே குறிப்பாக தாய்மார்கள்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக ரசிகர்களுக்கு கொடுத்த அந்த தன்மையினால தான் பாக்யராஜ் சாரை வந்து எம்ஜிஆர் அவர்கள் கலை உலக வாரிசாக வந்து ஏற்றுட்டு இருக்காரு. ப்ளஸ் அவரோட கல்யாணத்தை வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் தான் எடுத்து நடத்தினார் அப்படிங்கும்போது அவ்வளவு சர்வசாதாரணமாக எம்ஜிஆருடைய மனசுக்குள்ளே வந்து இடம் பிடிக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதை பாக்யராஜ் சார் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அளவிற்கு அவர் கொடுத்த அந்த மதிப்பை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை ரஜினி சார் சொல்லும்போது அதோடைய உண்மைத்தன்மையை நம்மளால் வந்து உணர முடிகிறது. ஸோ இந்த மேடை ரஜினி சாரோட பேச்சை கேட்குற அந்த மேடை அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அந்த பேச்சுக்குள்ளேருந்து பாக்யராஜ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான மனிதரை, ஒரு அற்புதமான திரைக்கதை ஆசிரியரை புரிஞ்சு கொள்கின்ற மேடையாக நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். என்னோட லைஃப்பில் பர்சனலான கருத்துக்களை வந்து கடைசி இந்த ஒரு நிமிஷத்தில் வந்து என்னுடைய கருத்துக்களை சொல்கிறேன். என்னென்னா, தமிழ் சினிமா இது வரைக்குமே அற்புதமான திரைக்கதை ஆசிரியர்கள், வசனகர்த்தாக்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு பேரை வந்து மறக்கவே முடியாது. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் சார், இன்னொன்று வந்து விசு சார். விசு சாரோடைய படங்கள் வந்து எப்படின்னா, நான் பேச்சுலர் லைஃப்பில் இன்னும் இருந்துட்டு சென்னைக்குள்ளே இருந்த டைம் வரைக்குமே அந்த வீக்கெண்ட் ஆச்சுன்னா இந்த சம்சாரம் அது மின்சாரம் அந்த மாதிரிலாம் படங்களை போட்டு உட்காந்து நான் பார்ப்பேன். அதே மாதிரி பாக்யராஜ் சாருடைய அந்த 7 நாட்கள் படமாக இருக்கட்டும், இந்த படத்தை வந்து நான் அடிக்கடி எத்தனையோ முறை பார்த்துருக்கேன். அது என்ன விஷயம்னா, அந்த படங்கள் வந்து நம்முடைய மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குச்சு. இந்த மாதிரியான மனித மனங்களுக்கு நெருக்கமான படங்களை பண்ணுகின்ற அந்த இயக்குநர்கள் வந்து இல்லாமல், இயக்குநர்களுக்கான இடம் இன்னும் தமிழ் சினிமாவில் பாக்யராஜ் சாருக்கெல்லாம் பிறகு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிடமாக இருக்குது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். பாக்யராஜ் சாருடைய இந்த 50 வருஷ இந்த வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய ரஜினி சார் எப்படி வந்து வாழ்த்துக்கள் சொன்னாரோ அதே மாதிரி ஒரு ரஜினி ரசிகனாகவும் தமிழ் சினிமாவுடைய ரசிகனாகவும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் இத்தனை படங்கள் கொடுத்து நம்மளை மகிழ்வித்ததுக்காக மிகப்பெரிய நன்றிகளையும் சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். உங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் போடலாம். இந்த நம்மளுடைய சேனலுக்குள்ளே வருகின்ற வீடியோக்குள்ளே உங்களுக்கு விமர்சனங்கள் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க. விமர்சனங்கள் 100% நம்மளுடைய சேனலில் வந்து வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.